ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி இருபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் ஜிதக்ரோதாய நமஹ. முருகப்பெருமான கோபத்தை ஜெயித்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஜித அப்படின்னா பார்த்தோம் அடக்கப்பட்ட, குரோதகனா கோபம், அந்த சினம், இதெல்லாம் அர்த்தத்தை கொடுக்கும். அப்போ இறைவன் அந்த கோபத்தை எல்லாம் அடக்கியவர் அப்படின்னா அவருக்கு கோபம்ன்றதே வராது. ஏன்னா கோபத்தை ஜெயித்தவர், அவருக்கு கோபம்ன்றதே வராது. ஏன் அப்படின்னா சூரபத்மனை இன்று போய் நாளை வான்னார். அப்போ ஒரு கோபம் எதனால் வரும் அப்படின்னா இயலாமையால் தான் கோபம் வரும். இறைவனுக்கு இயலாமைன்றதே கிடையாது. அப்போ எல்லாத்துக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். அவர் நினைத்தால் எல்லாத்தையும் செய்ய முடியும், எல்லாம் வல்லவன். அப்போ அவருக்கு அந்த குரோதம்ன்றதே கிடையாது, அதை ஜெயித்தவராக இருக்கார். அதனால்தான் அந்த தத்துவத்தை அடியார்களுக்கு உணர்த்துவதற்காக இந்த நாமத்தை இறைவனுக்கு சூட்டுறார். அப்போ இந்த கோபம் அப்படின்றது ரொம்ப கொடியது. கோபவிம் கொடியனும் அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். அப்போ தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார் அழகாக. அப்போ அந்த சினத்தை அந்த ஜீவன் அடக்க வேண்டும், அந்த சினத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத அர்த்தத்தை உணர்வதற்காக இறைவன் அந்த கோபத்தை ஜெயித்தவராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இறைவனுக்கு அந்த கோபம்ன்றதே வராது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். அவரால் முடியாதது அப்படின்னு வரும்பொழுது அந்த கோபமானது வெளிப்படும். ஆசை, அந்த ஆசை முடியல அப்படின்னும் போது கோபமாக வரும். அந்த கோபத்தினுடைய வர வர அது பல நிலைகளை கொண்டு போய் விட்டுடும். அப்போ அந்த கோபத்தை அடக்க வேண்டும் அப்படின்றத தான் அடியார்கள் எல்லாம் சொல்கிறது. அப்போ அந்த கோபத்தை ஜெயித்தவராக முருகன் இருக்கார் அப்படின்னா முருகனை வணங்க வணங்க அந்த தன்மை அவளுக்கு கிடைத்து விடும் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். அதை தான் கோபத்தை ஜெயித்தவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஜிதக்ரோதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.